என் அன்பு குழந்தையே, இனி நீ கவலையான முகத்தோடு இருக்க வேண்டிய அவசியமில்லை. அமைதியாக நான் கூறும் வார்த்தைகளை கேள். இறுதியில் புன்னகை உன் முகத்தில் பூக்கும். ஆம் செல்லமே, உன்னுடைய நேர்மையான சுயநலமற்ற பிரார்த்தனை என்னை வந்து சேர்ந்தது. உன் மனக்குறை அனைத்தும் பறந்தோடும் காலம் வந்து விட்டது. உனக்கான காலத்தை நீ தொட்டு விட்டாய். குருவாக இருந்து உன்னை நான் உயர்த்தப் போகின்றேன். உன்னுடன் தான் இனி நான் இருக்கப் போகின்றேன். உன் அன்பிற்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நானே உன் அருகில் இருந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகின்றேன். என் மேல் உண்மையான அன்பு செலுத்தி என்னை ஆனந்தத்தில் மூழ்கச் செய்த என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் இனி இருள்படாமல் பாதுகாப்பது என் பொறுப்பு. ஏக்கம் மற்றும் போராட்ட உணர்வை நீக்கி என்னையே சார்ந்து நம்பிக்கையோடு இரு. நான் எப்போதும் உன்னுடனே இருப்பேன். இனி எப்போதும் ஒவ்வொரு காலையும் நீ காலை கண்விழிக்கும் போது என்னையே நினைத்துக்கொள். என்னுடைய பெயரை உச்சரித்தபடி உன்னுடைய அந்த நாளை தொடங்கு. அமைதியான மனதுடனும் புன்னகையுடனும் உன் நாளை துவக்கு. உன்னுடைய எண்ணமும் செயலும் தெளிவாக இருக்கும் வரை உன்னை எந்த துஷ்ட சக்தியும் நெருங்காமல் நான் உன்னை பார்த்துக் கொள்கின்றேன். அத்தனை பேர் கூடி உனக்கான வழிகளை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன். உன் வாழ்க்கையில் அடைக்கப்பட்ட அத்தனை கதவுகளையும் இனி உனக்காக நான் திறப்பேன். தேவையற்ற கவலைகளையும் தேவையற்ற கோபங்களையும் உடனே விட்டுவிடு. இனி நீ இன்பமாக வாழ்வாய். என் வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை மட்டும் வைத்துக்கொள். நடப்பதெல்லாம் நன்மைக்கே. ஏன் எனக்கு இத்தனை சோதனைகள் என்று கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய்? தங்கமே, உரசாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியாது. நெருப்பில் இடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோலவே நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் வீழ்ந்து விட மாட்டார்கள். உனக்கான சோதனை காலம் அனைத்தையும் நீ கடந்து விட்டாய். இனி உன் வாழ்வில் சந்தோஷ காலம் வரப்போகின்றது. உன் சந்தோஷத்தை இனி நீ உற்றார் உறவினர் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றாய். என்னை நம்புகிறாய் அல்லவா? அப்படியெனில் எல்லாவற்றையும் மறந்து சந்தோஷமாக இரு, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னை வழிநடத்தி செல்வதற்காகவே உன் தந்தை நான் இருக்கின்றேன். நீ தைரியமாக இரு. உன் பலத்தை சோதிக்கும் அளவிற்கு உனக்கு கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீ அடியெடுத்து வை. உனக்கு பக்க பலமாக உன் தந்தை நான் இருக்கின்றேன். உன் மனதில் முழு வலியுடன் நீ எந்த விஷயத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றாயோ அது கூடிய விரைவில் உனக்கு நடக்கப் போகின்றது. சந்தோஷமாக இரு என் செல்லமே. உன்னுடைய துக்க குப்பைகளை எல்லாம் மூட்டை கட்டி தூரமாக எறிந்துவிடு. இன்னும் மூன்று நாட்களில் அதை அனைத்தையும் நிறைவேற்றிவிட்டு உனக்கான சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்கப் போகின்றேன். எனது பாதங்களை பற்றி கொண்டு மூன்று நாட்கள் மட்டும் பொறுமையாக இரு. குழந்தையே, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். கலங்காதே. இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். எனக்கு யாருக்காவது உதவி செய்ய வாய்ப்பு கிடைத்தால் எந்த எதிர்பார்ப்பும் காரிய நேரமும் இல்லாமல் நான் உதவி செய்வேன். அவர்களின் நன்மைக்காக மட்டுமே உதவி செய்வேன். ஆனால் எனக்கு மட்டும் எல்லா தீங்கும் நடக்கின்றனவே என்று வருத்தப்படாதே. குழந்தையே, உன் வாழ்வில் புதிய விடியல் வரப்போகின்றது. நம்பிக்கையோடு இரு. உன் வருங்காலத்தை நினைத்து கவலைப்படாதே. உனது லட்சியங்களும் கனவுகளும் நிச்சயமாக நிறைவேறப் போகின்றது. உன் தொழில் நல்ல முன்னேற்றம் பெற்று நீ சந்தோஷமாக வாழப் போகின்றாய். நீ எதிர்பார்த்தபடி உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறி சுகமான, ஆரோக்கியமான, செல்வ செழிப்புமிக்க வாழ்க்கையை வாழப்போகின்றாய். நீ எதை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தாயோ, எது உன் வாழ்வின் ஆதாரமாக இருக்கும் என்று நினைக்கின்றாயோ, எந்த விஷயம் உன் வாழ்க்கையை அழகாக்கும் என்று நினைக்கின்றாயோ, எது கிடைத்தால் உன் வாழ்க்கை சிறப்பானதாக மாறும் என்று நினைக்கின்றாயோ, அது அனைத்தையும் உன் அப்பா நான் உனக்கு நிறைவேற்றப் போகின்றேன். அந்த மூன்று நற்செய்திகளும் உனக்கு கூடிய விரைவில் வரப்போகின்றது. கவலைப்படா என் அன்பு குழந்தையே. இன்று இந்த இரவில் நீ இதை கேட்க நேர்ந்தால் சற்று அமைதியாக கண்களை மூடி கேள். உன்னுடைய அப்பா இந்த தருணத்தில் உன்னோடு மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறேன். அது ஏன் என்பதை நீ வெகு விரைவில் உணர்வாய். நீயும் என்னோடு பேசத் துவங்குவாய். என்னுடைய வார்த்தைகள் உனக்கு புரிந்தால் அந்த கணமே உன்னுடைய கண்களில் கண்ணீர் வரும். சற்று கவனமாக கேட்பாயா என் குழந்தையே? இப்பொழுது உன் வாழ்வில் எதுவும் தெரியவில்லை என்று வருந்த வேண்டாம். உனக்கு எப்பொழுது, எப்படி, யார் வழியில் தெரிய வேண்டுமோ, அதை உனக்கு ஏற்றவாறு தெரியப்படுத்தினால் புரியுமோ அதன்படி நான் உனக்கு தெரிய வைப்பேன். அதே போல சில விஷயங்கள் உனக்கு தெரியாமலே இருப்பதும் என்னுடைய திருவருளால்தான். என்ன தெரிந்தாலும் யாரை கேட்டாலும் அது உனக்கு புரியாமல் இருப்பதும் என்னுடைய கருணைதான்.
அப்படி அதை நீ தெரிந்து கொண்டால், புரிந்து கொண்டால் அடுத்து நீ என்ன செய்வாய் என்பதும் எனக்கு தெரியும். குழந்தையே, ஒரு சில விஷயங்களை உன் வாழ்க்கையில் நான் உனக்கு தெரிய வைக்கின்றேன். சில குழப்பங்களை நான் தீர்த்து வைக்கின்றேன். உனக்கு புரியாத பல விஷயங்களில் புரிய வைக்கின்றேன். இருக்கின்ற முகமூடிகளை கிழிக்கவும் நான் உதவியிருக்கின்றேன். சதிகள், வஞ்சனைகள், மாயைகள் ஆகிய எல்லாவற்றிலிருந்தும் உன்னை தெளிவுபடுத்துகின்றேன். ஆனால் ஒரு சில விஷயங்கள் ரகசியமாகவே இருந்துவிட்டு போகட்டும். அதுவே உன் வாழ்க்கைக்கு சரியானதாகவும் அழகானதாகவும் இருக்கும். அதனால் உனக்கு சில விஷயங்கள் தெரியவில்லை, புரியவில்லை என்று வருத்தப்படாதே. அதுதான் உன்னுடைய அப்பாவாகிய எனக்கு தெரியுமே, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ அதை பற்றி ஏன் கவலைப்படுகின்றாய்? உனக்கு பல விஷயங்களை அறிய வைப்பதும் சில விஷயங்களை அறியாமல் வைப்பதும் என்னுடைய முடிவே. உனக்கு சில விஷயங்களை அறியாமல் வைத்திருக்கும் என்னை நீ அறிந்து கொள். இப்பொழுது நான் கூறிய எல்லா வார்த்தைகளும் ஆகையால் என் குழந்தையே, அனைத்தையும் உன் அப்பா நான்.